ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சோழராஜன். நம்மளுடைய இன்றைய வீடியோ பதிவு ஒரு சிறப்பு வாய்ந்த வாழ்க்கையில் அனைவருக்குமே தேவைப்படுகிற ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். கண்டிப்பாக மதங்களை கடந்து இந்த விஷயம் தேவைப்படும். இதை செஞ்சால் போதுங்க, உங்களுக்கு வந்து இந்த உலகத்தில் சாத்தியம் இல்லாதது அப்படின்னு ஒன்றுமே இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாத்தியமாகும். நீங்கள் விரும்புகின்ற விஷயங்கள் உங்களுடைய கண் பார்வை அசைவிலே நிகழ்ந்துடும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்குமே மன அமைதி முதல் விரும்பிய விஷயங்கள் வரை, சித்து வேலைகள் முதல் இறைவனை அடையும் வரை, இப்படி அனைத்துக்குமே தேவையாக இருப்பது முக்கியமான ஒரு செயல்பாடு, அது தியானம். தியானம் அப்படின்னு பொத்தாம் பொதுவில் சொன்னாலும் தியானத்தை உட்பிரிவாக நிறைய பிரிச்சிருக்கிறாங்க. பல வகையான முறைகளில் நம்ம வந்து தியானம் செய்யலாம். பொதுவாகவே இந்த தியானத்தை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முறைகளில் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்கிறாங்க, பழகியும் இருக்கிறாங்க. அவர்களுடைய பார்வையில் தியானத்தை இப்படியெல்லாம் செய்யலான்னு சொல்லி நிறைய வழிவகை செய்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த தியானம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி கை கூடுறது இல்லைங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கைவல்யம் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பத்து நபர்கள் தியானம் பழகுறாங்கன்னு சொன்னால் அந்த ஒரே மாதிரியான பழக்கத்தில் அந்த பத்து பேருக்கும் தியானம் வராது, அவர்களுடைய மனம் நிற்காது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையில் அந்த தியான பயிற்சியை செய்யும் போது தான் அந்த தியானம் கைகூடும். ஒவ்வொருத்தருக்கோட மனநிலையும் உடல்நிலையும் பொறுத்து தான் தியானம் கைகூடும். முதல்ல தியானம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதை ஒருமுகப்படுத்துவது, மனதை ஒரு பொருளின் மேல் கவனத்தை வைப்பது. இதை தொடர்ந்து பழகும் போது அந்த இடத்தில் அந்த ஒரு பொருளும் இல்லாமல் போவது, இதுதான் தியானம். தியான பயிற்சியை ஆழ்ந்து செய்வதன் மூலியமாக அதனுடைய பல விதமான நற்பலன்களை வந்து நம்மளால் அடைய முடியும். இதை வந்து ஆன்மீகவாதிகளை கடந்தும் அனைத்து மேலை நாட்டவர்களும் ஒற்றுக்கோ ஒற்றுக்கொண்டப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம். அவர்கள்லாம் இப்போ வந்து தியான கூடங்கள் சிறப்பாக நடத்தி அதில் பலரும் தியானங்களில் ஈடுபட ஆரம்பிச்சுக்கிறாங்க. தியான பயிற்சியில் நம்மூர்களில் தான் அதிகமாக இதில் ஆர்வம் காமிப்பதில்லை. நம்ம நாட்டிலிருந்து போன இது போன்ற ஆன்மீக சக்தி வாய்ந்த பயிற்சிகள் எல்லாம் மேலை நாடுகளில் யோகா, தியானம், தவம் எல்லாத்தையுமே இப்போ வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு நம்மளுடைய நாட்டினுடைய இந்த கலாச்சாரத்தோடு ஒன்றி போன இந்த மாதிரியான ஆன்மீக பயிற்சிகளை நாம தான் மறந்துட்டோம்.
கண்டிப்பாக இந்த பதிவின் மூலயமாக பலருக்கும் இது தியானத்தை பற்றியான, தியானத்தில் ஒரு வகையான சிவ தியானம் அப்படிங்கிற ஒரு தியானத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த பதிவுகளில் ஒவ்வொரு தியானத்தின் வகைகளில் ஒவ்வொரு தியானத்தையும் நம்ம வந்து பார்க்கலாம். இன்று வந்து சிவ தியானம் அப்படின்னா என்ன, அதனுடைய பலன்கள் என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை ஆலுன்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு ஓய்வாக அமைதியான ஒரு நிலையை அடையும் போது உங்களோட எண்ணங்கள் சிரமமின்றி கட்டுப்படுத்தலாம். எப்படி கட்டுப்படுத்தலாம்? இப்படி ஒரு அற்புதமான சிவன் தியானத்தை செய்வதனால் இந்த சிவன் தியானத்தின் முக்கிய நன்மைகளில் ஒன்று, அது சிவபெருமானின் முழுமையான அமைதியை பிரதிபலிக்க உதவுதான். நீங்கள் தியானத்தை சிவனிடமிருந்து பிரிக்க முடியாத ஒன்றா சொல்லப்படுது. ஏன்னா அவர் வந்து தியானத்தின் இறைவனாக கருதப்படுறார். உண்மையில் அவரது அனைத்து உருவப்படங்களும் அவரை ஆழ்ந்த தியான நிலையில தான் சித்தரிக்குது. இந்த தியான நுட்பம் உங்களுடைய மூன்றாவது கண்ணை திறக்க உதவுதான். உங்களோட மனசை அதன் முழு திறனில் செயல்பட உதவுது. இது உங்கள் மனதை கட்டுப்படுத்தவும் உங்களை தொந்தரவு செய்யும் எண்ணங்களை தவிர்க்கவும் உதவுது. ஒரு சிறந்த நபராக நீங்கள் பரிணமிக்கவும் நினைவாற்றலை மேம்படுத்தவும் உங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக நடத்தவும் இது வந்து உதவுதான். நமது பெரிய யோகிகள் இந்த தியானத்தை வாழ்க்கையை மாற்றும் செயல்முறை அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இது சுய விழிப்புணர்வு உணர்வு அடைய உதவுது. இந்த தியான நுட்பம் எதை பற்றியது, அதில் உள்ள படிநிலைகள் மற்றும் அதோட நன்மைகள் பற்றி நாம் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். முதல்ல சிவன்னா யாரு? சிவன் என்பவர் ஒரு ஆதி யோகி, யோகாவின் முதல் குரு. பதினைந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஞானம் அடைந்து இமயமலையில பரவசமாக நடனமாடி தனது அசைவுகளால் எண்பத்தி நாலு லட்சம் ஆசனங்களை உருவாக்கினார் என்று ஒரு யோக கதை இருக்கு. ஆனால் சிவன்னா என்ன என்று யார்கிட்டயாவது கேட்டோம் அப்படின்னா அதுக்கு பதில் கிடையாது. மேலும் அதுதான் சிவனின் அழகு. சிவன் என்பது பிரபஞ்ச உணர்வு. மேலும் நீங்க அதனுடன் ஒன்றாக இருப்பதை உணர்ந்து கொள்வது உலகின் செயல்பாடுகளை புரிந்து கொள்ள உதவும் ஒரு தந்திரம்.
அத்தகைய தீவிரமான பிரபஞ்ச ஆற்றலை அல்லது சிந்தனையை தியானிப்பது உங்களுடைய விழிப்பு நிலையை உயர்த்தும். சிவன் பல வடிவங்களில் வணங்கப்படுறார், பல பெயர்களாலும் கொண்டாடப்படுகிறார். அவர் ஒரு யோகி, ஒரு பிரபஞ்ச நடன கலைஞர், ஒரு குடும்ப மனிதர், ஒரு துறவி முதலியன. சிவன் லிங்கத்தின் அனிகோனிக் வடிவத்தில் பரவலாக குறிப்பிடப்படுகிறார். ஆனால் மிக உயர்ந்த மட்டத்தில் அவர் பிரபஞ்சத்தின் வடிவமற்ற மற்றும் எல்லையற்ற முதன்மையான ஆன்மா. அவர் வந்து சங்கர், சம்போ, மகேஸ்வர், மகாதேவ், பைரவர் இப்படின்னு பல பெயர்களாக அழைக்கப்படுறார். சிவனின் அடையாளமாக பிரதிநிதித்துவம் புலித்தோல் அணிந்த ஒரு தசைநார் மனிதனின் உடலை அலங்கரிக்கும் பாம்புகள் மற்றும் அதன் மீது சாம்பல் பூசப்பட்டதாக இருக்கும். அவர் திரிசூலம் அப்படின்ற ஒரு ஆயுதத்தையும் டமரு என்ற ஒரு பறையையும் ஏந்திருக்கிறார். அவரது தலையில இருந்து கங்கா பாயுது. சந்திரன் அவரது தலையிலிருந்து பிரகாசிக்கிறது. அவருக்கு மூன்றாவது கண் இருக்கு. இது அடிப்படையில் மனக்கண் ஆகும். இது சுயத்தையும் உலகத்தையும் ஒரு ஆழ்நிலை மட்டத்தில் உணரவும் புரிந்து கொள்ளவும் உதவுது. சிவதியானம் உங்கள் உன் கண்ணை திறக்க உதவுது மற்றும் தெய்வீகத்துடன் ஒரு தொடர்பை ஏற்படுத்துது. இப்போதைக்கு சிவ தியானத்தோட நுட்பம் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல சிவ தியானத்துக்கு ப்ரிப்பரேஷன் செய்யணும், தயாரிப்பு ஆகணும், நம்ம தயாராகணும். முதல் விஷயம் நீட்சி. ஆம், நம்மளோட உடல்ல எந்த பதற்றமோ அல்லது விரைப்பும் இல்லாமல் நீங்கள் வசதியாக உட்கார உதவும். உங்கள் முதுகு, இடுப்பு, பிட்டம், தோள்கள், தொடைகள் மற்றும் பாதங்களை நீட்டுவதை உறுதிப்படுத்தி கொள்ளணும். இதற்கு உங்களுக்கு வசதியான ஏதாவது ஒரு ஆசனத்தை பயன்படுத்திக்கலாம். பிறகு சத்தம் இல்லாத இடத்தை கண்டுபிடிச்சு பறவைகள் கீச்சிடுவது போலவும் காற்று வீசுவது போலவும் இயற்கையின் சத்தங்களை கேட்கலாம். உங்களுக்கு வேர்வையோ அல்லது குளிர்ச்சியோ ஏற்படாதவாறு வானிலைக்கு ஏற்றவாறு வசதியான ஆடைகளை அணிஞ்சுக்கலாம். உங்களுடைய அனைத்து விதமான நவீன கேட்ஜெட்களையும் அணைச்சிட்டு உடனடி பணிகளை முடிக்கவும். இதனால் நீங்கள் தியானம் செய்ய உட்கார்ந்தால் எதுவும் உங்களை திசை திருப்பாது அல்லது தியானத்தை அவசரமாக முடிக்க வேண்டிய தேவையை ஏற்படுத்தாது. இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிட்டிங் பொசிஷன். இங்கே உட்கார வேண்டிய நிலை. கீழே இருந்தாலும் சரி, நாற்காலியில் இருந்தாலும் சரி, அல்லது சுவத்தில் சாஞ்சிருந்தாலும் சரி, எது வசதியாக இருக்கோ அதில் உட்காந்துக்கோங்க. உங்களோட முதுகை நேராக வச்சுருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
உங்கள் கைகளை ஒரு வசதியான நிலையில அல்லது முத்ராவில் முழங்கால்களின் மேலே வச்சுக்கணும், அல்லது உள்தொடைகளின் உட்புறங்களுக்கு ஒன்றாக இணைச்சிக்கலாம். நீங்கள் உட்காரும்போது சுகாசனம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனம் அல்லது வஜ்ராசனம் ஆகியவற்றை இதில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்துக்கலாம். நீங்கள் வசதியாக உட்காந்துருக்கீங்க அப்படின்றத உறுதிப்படுத்திக்குங்க. அல்லது உங்கள் உட்கார்ந்த நிலை தியானத்தில் இருந்து உங்களை திசை திருப்பாதவாறு மாற்றங்களை செய்யுங்க. அடுத்தது உங்களுடைய பிரீத்திங், சுவாச நிலை. மெதுவாகவும் உணர்வுபூர்வமாகவும் சுவாசிக்கணும். அதன் இயக்கத்தை உணரும் ஆறு எண்ணிக்கையில் மூச்சை உள்ளிழுத்து, ஆறு எண்ணிக்கையில் மூச்சை பிடித்து, ஆறு எண்ணிக்கையில் வெளிவிடணும். காற்று எப்படி உள்ளே போதோ உடலில் தங்குகிறது, வெளியே வருகிறது என்பதில் கவனம் செலுத்துங்க. அதில் முழு கவனம் செலுத்தி உங்கள் செறிவு குறையும் போதெல்லாம் அதை மீண்டும் பெறுங்க. மூச்சை உள்ளிழுக்கும் போது உள்ளிழுக்கும் போது உங்கள் உடலை நிரப்பும் உயிர் சக்தியை உணருங்கள். உள்ளிழுக்கும் மற்றும் வெளியிடுதலுக்கு இடையே உள்ள இடைநிறுத்தத்தை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சுவாசிக்கும் போது சுயம் மற்றும் உடல் என்ற கருத்தை மறந்து உங்களை சுற்றியுள்ள எல்லாவற்றிலும் ஒற்றுமையை உணருங்கள். அடுத்தது காட்சிப்படுத்துதல், விஷுவலைசேஷன். மேற்கூறிய முறையில் சுவாசிப்பது உங்களுக்குள் அமைதியையும் ஆனந்தத்தையும் ஏற்படுத்த உதவும். உங்கள் புருவங்களுக்கு இடையில் உள்ள பகுதியை உணர்ந்து அதை பின்பற்ற வேண்டும். அவ்வாறு செய்யும் போது சிவன் எந்த வடிவில் உங்கள் மனதில் தோன்றுகிறாரோ அதை காட்சிப்படுத்துங்கள். அது நடராஜராகவோ, பிரபஞ்ச நடன கலைஞராகவோ, ஆதி யோகராகவோ, தியானம் செய்யும் துறவியாகவோ அல்லது அர்த்தநாரீஸ்வரராகவோ இருக்கலாம். அவரது இருப்பையும் ஒளியையும் உணருங்கள். அதை முழுமையாக எடுத்துக்கொள்ளுங்கள். சிவனை தவிர வேறு எதையும் நினைக்காதே. சிவன் உன்னை ஆட்கொள்ளட்டும். இப்போது சாண்டிங் செய்யணும். மந்திரத்தை சாண்டிங் செய்யணும். சிவனுடன் இணையும் முயற்சியில் அவருடைய பெயரை சொல்லணும். ஓம் நமசிவாய என்று சொல்லுங்க. அதாவது சிவனை பயபக்தியுடன் அழைப்பது. ஓம் என்பது ஒரு ஆதி ஒலி. இது படைப்பின் முதல் ஒலி. ஓம் உச்சரிப்பது படைப்பு, உயிர் மற்றும் ஆற்றலை எதிரொலிக்கிறது. ஓம் நமசிவாய என்று உங்களுக்கு ஏற்ற வேகத்தில் தொடர்ந்து உச்சரிக்கவும். மந்திரம் உங்களுக்குள் சிவனை உணர உதவும். சுயம் இல்லாத சிவனுடன் ஒன்றிவிட்டதாக உணரும் வரை நீயே சிவம், சிவனே நீயே. நீங்கள் தெய்வீகத்தை அனுபவிக்கும் இந்த முழுமையான ஆனந்த தருணத்தில் இருங்கள். இது உங்கள் மனதில் உள்ள குழப்பத்தை நீக்கி ஒற்றை புள்ளியில் கவனம் செலுத்த உதவும். உங்கள் உள்ளங்கைகளை ஒன்றாக தேய்த்து மூடிய கண்களில் வைக்கவும். இது தெய்வீகத்தின் மீதான அன்பை மகிழ்ச்சியையும் உங்களை நிரப்புகிறது. உங்கள் எடையை கடப்பதன் விளைவாக நீங்கள் இறக்கு ஒலியை உணர்வீர்கள். அந்த உணர்வு முழுவதுமாக முழுகி தியானத்தை முடிக்க மெதுவாக கண்களை திறக்கவும். இந்த செயல்முறை அரை மணி நேரம் முதல் இரண்டு மணி நேரம் வரை எங்கும் ஆகலாம். இது வரைக்கும் தியானம் செய்கிற ப்ரொசீஜர். இதற்கப்புறம் சிவ தியானத்தின் எண்ணற்ற பலன்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவ தியானம் ஆழ்ந்த அமைதியையும் தளர்வையும் ஏற்படுத்துது. இந்த தியானத்தின் மூலம் தேவையற்ற எண்ணங்கள் உங்கள் மனதிலிருந்து துடைக்கப்படும். இது உங்கள் சகிப்புத்தன்மையை அதிகரிக்குது மற்றும் உங்கள் இரத்த அழுத்தத்தை உறுதிப்படுத்துது. சிவ தியானம் உங்கள் இறுக்கமான தசைகளை எளிதாக்குகிறது மற்றும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்துகிறது. இது உடல் எடையை குறைக்கவும் போதை பழக்கத்தை போக்கவும் உதவுகிறது. இது வயதான செயல்முறையை மெதுவாக்குகிறது மற்றும் மிகப்பெரிய நம்பிக்கையை உருவாக்குகிறது. சிவ தியானம் உங்கள் பயம் மற்றும் பயங்கள் அனைத்தையும் போக்க உதவுகிறது மற்றும் மன அழுத்த நிவாரணத்தை வழங்குகிறது. இது உங்கள் எண்ணங்களின் கட்டுப்பாட்டை பெற உதவுகிறது. இது உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது மற்றும் நன்றி உணர்வை பயிற்சி செய்வதன் மூலம் உங்கள் உறவுகளை மேம்படுத்த உதவுகிறது. சிவ தியானம் தேவையற்ற பிரச்சனைகளுக்கு குறைவாக செயல்பட உதவுகிறது. அமைதியின்மைக்கு பதிலாக உங்கள் பிரச்சனைகளை சிறப்பாக சமாளிக்க உதவுகிறது. இது உங்கள் வாழ்க்கையின் நோக்கத்தை கண்டறிய உதவுகிறது. சிவ தியானம் உங்களுக்கு இரக்கத்தை கடைபிடிக்கவும் மன்னிக்கவும் கடவுளுடன் ஒன்றாக சேரவும் உதவுகிறது. சிவ தியானத்தில் ஈடுபடுவது ஒருவரின் ஆன்மீக தொடர்பை ஏற்படுத்த உதவுகிறது மற்றும் தன்னுடனான பிணைப்பை மேம்படுத்துகிறது. அமெரிக்காவில் ஆயிரம் பெரியவர்களை உள்ளடக்கிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு யூகோவ் கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்களில் நாற்பத்தி ஓரு சதவீதம் பேர் தங்களை மதம் மற்றும் ஆன்மீகம் என்று அடையாளம் காட்டினர். அதே நேரத்தில் இருபத்தி இருபத்தி நான்கு சதவீதம் பேர் ஆன்மீகம் ஆனால் மதம் அல்ல. மேலும் நாற்பது சதவீதம் பங்கேற்பாளர்கள் ஆன்மீகத்தை தங்கள் வாழ்வின் மிக முக்கியமான அம்சமாக கருதினர். குறிப்பிட்ட நடைமுறைகளை பொறுத்தவரை பதிலளித்தவர்களில் இருபத்தி ஆறு சதவீதம் பேர் தியானத்தில் ஈடுபட்டுள்ளனர். இருபத்தி ஓரு பேர் நினைவாற்றலை பயிற்சி செய்திருக்கிறார்கள். பதினாறு சதவீதம் பேர் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது யோகாவை அனுபவித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் சிறந்த பலன்களை பெற சிவ தியானம் செய்வது சிறப்பு. சிவ தியானத்தில் போதுமான நேரம் கவனம் செலுத்துவது சவாலானது. ஐந்து முதல் பத்து நிமிடங்களில் தொடங்கி நேரம் மற்றும் பயிற்சியுடன் மெதுவாக கால அளவை அதிகரிக்கவும். சிவ மூல மந்திரம் தவிர சிவ காயத்ரி மந்திரம் சிவபெருமானை மகிழ்விக்க மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது.
சிவ மந்திரங்களில் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு மந்திரத்தை தியானிக்கலாம். நீங்கள் தியானம் செய்ய தொடங்கும் போது நீங்கள் நிதானமாகவும் அமைதியாகவும் இருப்பீர்கள். ஆரம்பத்தில் கவனம் செலுத்துவது கடினமாக இருந்தாலும் தினமும் தியானம் செய்வதை பழக்கப்படுத்தியவுடன் மாற்றங்களை நீங்களே கவனிக்கலாம். இசையுடனும் தியானம் செய்வது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும். சுய அமைதியையும் அமைதியையும் கொண்டு வர உதவும். தியானம் செய்யும்போது செறிவு அதிகரிக்கவும் இது உதவுகிறது. நீங்கள் எப்போது நினைத்தாலும் தியானம் செய்யலாம். படுக்கைக்கு முன் தியானம் செய்வது உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் நல்ல தூக்கத்தை ஊக்குவிக்கவும் உதவும். தியானம் வெறும் வயிற்றில் செய்வது பல நன்மைகளை கொண்டுள்ளது. இது உங்கள் மனதை விழிப்புடன் வைத்திருக்க உதவும் மற்றும் ஆழ்ந்த சுவாசத்தின் போது உங்கள் வயிற்றில் காற்றின் இயக்கத்தை எளிதாக்குகிறது. இது உங்கள் வயிறு நிரம்பும் போது சற்று கடினமாக இருக்கும். சிவன் தியானம் உங்கள் மூன்றாவது கண்ணை திறக்க உதவுகிறது மற்றும் மென்மையான மன அமைப்பை ஊக்குவிக்கிறது. இது உங்கள் மனதின் கட்டுப்பாட்டை மீட்டெடுக்கவும் குழப்பமான எண்ணங்களை தடுக்கவும் ஒரு நபராக நீங்கள் பரிணமிக்கவும் உங்கள் அன்றாட வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக வாழவும் சிவ தியானத்தை செய்வது சிறப்பு. சிவ தியானம் உங்கள் மனதையும் எண்ணங்களையும் கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் உங்கள் உள்கண்ணை திறப்பதன் மூலம் உங்கள் உள்நிலையை புரிந்து கொள்ள உதவுகிறது. உங்கள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது மற்றும் ஆழ்ந்த தளர்வு நிலையை தூண்டுவது முதல் உங்களை அச்சங்களிலிருந்து விடுவித்து நினைவாற்றலை மேம்படுத்துவது வரை சிவ தியானத்தின் பலன்கள் நீண்ட ஒரு பட்டியலை கொண்டுள்ளது. இந்த தியானத்தை தொடங்குவதற்கு முன் தசைகளிலிருந்து பதற்றத்தை போக்க உங்கள் உடலை சரியாக நீட்டுவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். உள் வலிமை, உணர்ச்சி சமநிலையை அடைய உங்கள் உடல் ஆரோக்கியத்தை மாற்றி அமைக்கவும் மனநலத்தை அதிகரிக்கவும் ஆன்மீக வளர்ச்சியை பெறவும் ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் பயிற்சி செய்யுங்கள். சிவன் மத்தியஸ்தம் என்பது விழிப்புணர்வையும் உள் அமைதியையும் அடைய உங்கள் சுவாசத்திலும் புருவங்களின் மையங்களிலும் கவனம் செலுத்துவதை உள்ளடக்குகிறது. தியானத்தில் அமரும் முன் சில ஆசனங்களை முயற்சிப்பது சிறப்பு. அது தியான அனுபவத்தை மேம்படுத்தும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிப்பதால் அமைதி, மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக வளர்ச்சி கிடைக்கும். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தின் பலன்கள் மற்றும் அது எப்படி உங்கள் வாழ்க்கையை மாற்றும் என்பதை நீங்களே இந்த சிவ தியானம் செய்து உணர்ந்து கொள்ளுங்கள்.